அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த தை அமாவாசையானது வருகிறது. முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கைங்கரியங்களை செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம்னா எல்லா அமாவாசைகளையும் சொல்லுவாங்க. அந்த அமாவாசைகளை எல்லாம் செய்யலாம்னு சொன்னாலும் ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனால் புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசையை வந்துட்டு இதை தவறவிடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த வகையில் இப்போ தை அமாவாசை அப்படிங்கிறது வருது. முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பித்ரு கடன்களை செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னா வருகின்ற வெள்ளிக்கிழமை தவற விடாதீர்கள். என்னவெல்லாம் செய்யலாம்? தர்ப்பணம் கொடுக்கணும். காலையிலேருந்து விரதமாக இருந்து நீங்கள் மதியத்துக்குள்ளே வந்து தர்ப்பணம் கொடுத்துடணும். இந்த அமாவாசை திதி ஆரம்பிக்கிறது காலையில் 7:52க்கு ஆரம்பிக்குது. அடுத்த நாள் காலையில் 4:34க்கு வந்துட்டு முடியுது. அப்போ இந்த மதியத்துக்குள்ளே சூரியன் வந்துட்டு உச்சிக்கு வருது இல்லையா, அதுக்குள்ளே தர்ப்பணம் கொடுத்துடலாம். இல்லை எங்கள் வீட்டில் படையல் போடுறது தான் வழக்கம் அப்படின்னா கண்டிப்பாக படையல் போட்டு வழிபடலாம். அதுவும் அந்த மதிய நேரத்துக்குள்ளே கொடுத்துறது ரொம்பவே சிறப்பு அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை நாங்கள் இன்னும் வந்து இந்த மாடுகளுக்கெல்லாம் கீரை வாங்கி தரதுன்னு சொல்கிறாங்களே, கொடுக்கலாமா? தாராளமாக அன்றைய தினத்திலே அகத்திக்கீரை வாங்கி மாடுகளுக்கு கொடுக்கலாம். கீரை கிடைக்கலன்னா குறைந்தபட்சம் வாழைப்பழமாவது வாங்கி மாடுகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த படையல் போடுறோம் அப்படின்னா படையல் போட்டு சாமி கும்பிட்டதுமே முதல்ல கொஞ்சம் சாப்பாடு எடுத்து காகத்துக்கு வச்சிருங்க. அந்த காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த தை அமாவாசை வழிபாடு செய்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் தீரும். அது ஆத்மார்த்தமாக நம்ம வந்து அவங்களுக்கு படையல் போடணும். நம்ம முன்னோர்கள் நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாத்தையும் மனசில் நினச்சிக்கிட்டு எல்லாருமே இந்த படையலை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்ட்டு அந்த படையலை போட்டிங்கன்னா கண்டிப்பாக நமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடங்கல்கள் யாவும் விலகி போகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. ரொம்ப முக்கியமாக அடுத்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சித்தர் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அமாவாசை திதிகளில் செய்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதுலேயும் இந்த தை அமாவாசை சோடசக்கலை நேரம் ரொம்ப சக்தியானதாக இருக்கும். அந்த தை அமாவாசை சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது 10ஆம் தேதி காலையில் 3:34லேருந்து 5:34 வரையில் இருக்கும். அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட அது பிரம்ம முகூர்த்த நேரமே தான். அந்த நேரத்தில் எழுந்து உங்கள் கோரிக்கைகளை திருமூர்த்தி பகவானிடம் வைக்கும் பொழுது அவர் கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளுங்க. அதே போல காவல் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செய்வதற்கு ஏற்றதும் இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். காவல் தெய்வம்னா நம்ம ஊரில் வந்துட்டு முனீஸ்வர பகவான் இருப்பாங்க, முனியாண்டின்னு சொல்லுவாங்க, கருப்பண்ணசாமின்னு சொல்லுவாங்க, சங்கிலி கருப்பசாமின்னு, இந்த மாதிரி நம்ம எல்லை தெய்வங்கள் காவல் தெய்வங்களை எல்லாம் வழிபடுவதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னா இந்த தை அமாவாசையை சொல்லுவாங்க. உங்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு நேராக சென்று மாவிளக்கு போட்டு இன்றைய தினத்திலே வழிபடும் பொழுது கண்டிப்பாக உங்களது பிரச்சனைகள் யாவும் தீரும்.
அந்த குலதெய்வங்கள் வந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள் அப்படின்னா அதில் எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். இந்த தை அமாவாசை மாலை பொழுதுல நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது, குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நமது கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். கடன் தீரணும் அப்படின்னா இன்றைய தினத்தில் நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு அப்படிங்கிறதோட சேர்த்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னம்னா, செவ்வாய் ஓரை பார்த்து இந்த நேரத்தில் இந்த அமாவாசையில் செவ்வாய் ஓரையில் நம்ம வாகன கடனில் ஒரு பகுதியை வந்துட்டு திருப்பி செலுத்தலாம். அப்படி செலுத்தும் போது கடன் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வர்றோம். என்னென்னா, இந்த தை அமாவாசை காலங்களில் நம்ம அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அன்னதானம் அப்படின்னா 100 பேர் 50 பேர்லாம் இல்லை, உங்களால் முடிஞ்சுதா ஒரு 5 பேர், இல்லையா ஒரு 2 பேர் அவங்களுக்கு வந்துட்டு அன்னதானம் செய்கிறதும் வஸ்திரதானம் செய்கிறதும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயம். அதை இந்த தை அமாவாசை தினத்தில் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கான பலன் கைமேல் கிடைக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை நண்பர்களே. ரொம்ப எளிமையான விஷயம்தான் நம்ம இப்போ சொன்னது. அதில் எதை எதை கடைபிடிக்க முடியும்? முன்னோர்களுக்கு படையலிடலாம். முடியலையா கையெடுத்து கும்பிடுங்க, கையெடுத்து கும்பிட்டு விடுங்கள். அவர்களை நினைத்து அவர்களை வழிபட்டு விடுங்கள். இன்றைய தினத்திலே வாசல்ல கோலம் போட வேண்டாம், முகசவரம் செய்ய வேண்டாம், நீண்ட தூர பயணங்கள் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி சில விஷயத்தை சொன்னாலும் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப உத்தமமான விஷயம். அதே போல் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இன்னும் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதும் காவல் தெய்வங்களை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான விஷயம். இன்னும் சில பேர் அமாவாசை கிரிவலமும் செல்வார்கள். அதுவுமே நமக்கு நல்ல பலனளிக்கக்கூடிய வகையிலே இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இவ்வளவு அற்புதங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது தை கடைசி வெள்ளியில் வருகிறது இந்த அமாவாசை. அப்போ அதனுடன் சேர்ந்து கை தடை அந்த தை மாதம் வருகின்ற கடைவெள்ளி வழிபாட்டையும் செய்யும் போது நமக்கு பூரணமான அருளும் சேர்ந்து இறைவனுடைய திருவருளும் கிடைக்கும் என்றால் அதில் மாற்று கருத்தில் நண்பர்களே. மறக்காம இந்த வழிபாட்டை செய்யுங்க. இதை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.